நாங்கள் காலாஸ்திரி வந்திருக்காங்க. காலாஸ்திரி கோபுரத்துலேருந்து மேலேருந்து அந்த வியூ எடுக்கிறோம். எல்லா
இது ஆந்திராவில் இருக்கிற காளஹஸ்தி நகரத்தோட வியூ. அந்த கோயிலுக்கு மேலே இருக்கிற மலையிலேருந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். அந்த நகரம் இது வந்து சரியாக தீபாவளி அன்னைக்கு எடுக்கிறது. இந்த மலை, இந்த நகரம், இவ்வளோ வீடு, இதை ஒட்டி ஏத்தாப்புல ஒரு மலை, அதில் ஒரு கோயில் இருக்குது. இது காளஹஸ்தி மேலே கோ மலைக்கு மேலே இருக்கிற கண்ணப்ப நாயனார், பெரிய புராணத்தில் வர கண்ணப்ப நாயனாரோட சிலை இங்கே இருக்குது. தெரியல, ஆனால் கீழே குறிப்புகள்லாம் தெலுங்குல தான் இருக்குது.
இப்போ நாங்கள் காலாஸ்திரிலேருந்து திருப்பதிக்கு போக போகிறோம். இப்படியே பிடிச்சிக்கலாம். இது கட் பண்ணிடலாமா? இப்போ நாங்கள் காலாஸ்திரிலேருந்து திருப்பதிக்கு போகிறோங்க. காலாஸ்திரி வெளி வெளி பக்கம்.
இது திருப்பதி போகும் வழி. திருப்பதி போகிறோம்.
அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு.
திருப்பதி மலை ஏற போகிறோம்.
மலை ஏறல,
ம மலை மேலே போக போகிறோம்.
இங்கேருந்து கிளம்புறோம், வெளியே போகிறோம் காலஸ்திரியிலேருந்து.
கிளம்புறோம். காலாஸ்திரிலேருந்து வெளியே ஏறிட்டோம். இப்போ மலை மேலே போக போகிறோம்.
ஆ போதும், கட் பண்ணு, கட் பண்ணுப்பா.
கண் பண்ணுவா இரு, சூப்பராக இருக்கும் அந்த இடம்.
ஆ இப்படி போடு, அது இன்னும் போகணும்பா. இது
ஆ சரி.
சித்தூர், பெங்களூர், பெங்களூர்ல போகிற வழி.